வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது லூஸ் மோஷனை சரி செய்கிற ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு லூஸ் மோஷனை உடனே எப்படி சட்டுன்னு சரி செய்யலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிராமங்களில் இப்போவும் லூஸ் மோஷன் அப்படின்னாலே எடுற அந்த டீத்தூளை அப்படிம்பாங்க. டீத்தூளை வச்சு ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமெடி எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நான் இப்போ பெரிய கிளாஸில் 200 மில்லி பிடிக்கிற கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த டீஸ்பூன் பார்த்துக்கோங்க, வீடியோவில் காமிக்கிறேன். இதே டீஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட் டீத்தூள் போட்டிங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற டீத்தூளில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. டேபிள் ஸ்பூன்னா 1 ஸ்பூன் போடுங்க. போட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. நாம் இப்போ 200 மில்லி தண்ணி சேர்த்துருக்கோம். இது 100 மில்லி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுன்னா நம்ம ஊற்றுற தண்ணி பாதி சுண்டிரும். இதில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும் இந்த தண்ணி சுண்டுறதுக்கு. இப்போது இந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிக்கிறலாம். வடிகட்டின பிறகு பாருங்கள், இந்த கிளாஸ்க்கு கரெக்டாக ஒரு கிளாஸ் தான் இருக்குது. நல்லா அந்த எசன்ஸ் பூரா இதில் இறங்கிருச்சு. இப்போ இதை அதிக சூடாக நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம். இது சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை இதில் சேர்த்துக்கிறலாம். சூடு வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் இதை புழிஞ்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி அப்படின்னா நீங்கள் பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிறலாம். இது கூட இனிப்புக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அவ்வளோதான், நமக்கு லூஸ் மோஷன் சரி செய்கிற மருந்து ரெடி ஆயிடுச்சு. லூஸ் மோஷன் பிரச்சனை இருக்கிறவங்க இதை ஒரு கிளாஸ் மட்டும் ரெடி பண்ணி குடிங்க. நான் காலையிலேருந்து 2 தடவை 3 தடவை போயிட்டேன், எனக்கு நிற்கவே இல்லை அப்படின்றவங்க இதை குடித்த உடனே உங்களுக்கு லூஸ் மோஷன் அதுக்கு பிறகு வராது. ஒரு சிலர் எனக்கு 2 நாள் 3 நாள் இருக்குது, நான் அடுத்தடுத்து மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு சரியாகவே வரலன்றவங்க சின்ன ஹோம் ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வீடியோ தேடுவீங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு உடனே இருக்கும். நீங்கள் பெரியவங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் குடிக்கலாம். 10 வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கும் இதை நம்ம கொடுக்கலாம். இதில் அரை கிளாஸ் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம இதில் டீ தூள் எலுமிச்சம்பழம் தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்கலை. குழந்தைங்க அடுத்தடுத்து லூஸ் மோஷனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் அதை கொடுங்க, உடனே லூஸ் மோஷன் சட்டுன்னு நின்றோம். இப்போ 10 வயசுக்கு மேலே 15 வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முக்கால் கிளாஸு கொடுக்கலாம். 15 வயசுக்கு பிறகு உள்ளவங்க கண்டிப்பாக ஒரு கிளாஸு குடிச்சிக்கிறோம். இதில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. டீ தூளும் எலுமிச்சம்பழமும் எப்பவும் நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான். வயிற்றுப்போக்கு அப்படின்னாலே வேறு ஏதாவது மருந்து மாத்திரைன்னு தேடாமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.